எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இப்போ நீங்கள் ஈர்ப்பு விதி சார்ந்த ஏதாவது கோர்ஸ் எடுக்க போகிறீங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் யோசித்து எடுக்கணும் அப்படின்றது பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் ஒரு கோர்ஸ் வாங்க போகிறீங்கன்னா அந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் ரொட்டீனுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா? ஸோ இப்போ எப்படின்னா, நம்ம நிறைய பேர் கோர்ஸ் வாங்குவோம். இப்போ கோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் செவன் தௌசண்டில் ஆரம்பித்து ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி அந்த மாதிரி டுவெண்ட்டி கே வரைக்கும் போகுது. ஸோ இது வாங்குறது முக்கியம் இல்லை, நம்ம அதை பயன்படுத்தணும். ஸோ நமக்கு இருக்கிற ரொட்டீனில் அந்த கோர்ஸ் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா? ஏன்னா இப்போ எப்படின்னா, இப்போது வந்து நம்ம எல்லாமே ஒரு அவசரத்து அவசரத்தில் போய் வாங்கிடுறோம். ஸோ இது வாங்கினா என் லைஃப் மாறுன்றதை வாங்கிடுறோம். ஆனால் நம்ம யூஸ் பண்ணுறதே கிடையாது, அப்படியே இருக்கும் அந்த கோர்ஸு. ஸோ நீங்கள் முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நமக்கு வந்து ஆஃபீஸ் இருக்கும், மார்னிங் ஆஃபீஸ் போய்ட்டு ஈவினிங் வந்து ஃபேமிலி பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி ரொட்டீனில் நமக்கு அந்த கோர்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குமா? ஸோ இப்போ நான் ஒரு கோர்ஸ் வாங்குறேன், டுவெண்ட்டி தௌசண்ட் ஒரு கோர்ஸ் வாங்குறேன்னா அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் கோர்ஸ் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, என்னோடய ரொட்டீனுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்றது நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக செக் பண்ணிக்கணும். ஸோ அதான் முதல்ல. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது வந்து அப்போ அந்த கோர்ஸ் வாங்குறீங்கன்னா அந்த கோர்ஸில் வந்து அந்த கோச்சை காண்டாக்ட் பண்ணக்கூடிய டீட்டெயில்ஸ்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ சில கோர்ஸில் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸே இருக்காது, வெறும் கோர்ஸ் மட்டும் ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. இப்போ உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் ஏதாவது டவுட் வந்துன்னா நீங்கள் வந்து ஒரு மெயில் ஐடி கொடுப்பாங்க, அந்த மெயில் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்கம்பாங்க. ஆனால் மெயில் வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்கிறது கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ முக்கியமாக நீங்கள் பார்த்துக்க வேண்டியது கோச் யார், கோச்சுக்கு எவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, கோச் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் இருக்கான்றது ரொம்ப தெளிவாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அதான் முக்கியம். இப்போ நீங்கள் கோர்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏதாவது டவுட் இருக்குது, உங்களால் அடுத்த ஸ்டெப்பு போக முடியல அப்படின்னா நீங்கள் உடனே கான்டாக்ட் பண்ணக்கூடிய உடனே நீங்கள் கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ ஏன்னா அது நீங்கள் ரொம்ப மைண்ட் மைண்ட்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஏன்னா இப்போ கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் கிடைக்கலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் கோர்ஸ் வாங்கியுமே உங்களுக்கு இப்போ ஏதாவது கோர்ஸில் உங்களுக்கு ஏதாவது இப்போது டெக்னிக்கல் இஷ்யூ ஆகி போச்சு, ஹேங் ஆகிடுச்சு, சிஸ்டம் வந்து ஒர்க்காக சிஸ்டத்தில் வந்து வர வரமாட்டேங்குது, கோர்ஸ் ஓப்பன் ஆக மாட்டேங்குதுன்னா நீங்கள் உடனே கான்டாக்ட் பண்ணணும் கோச்சை. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது நீங்கள் உங்களை நீங்கள் தயார் பண்ணிக்கணும். இப்போ அந்த கோர்ஸ் நீங்கள் ஒன்று எடுத்திருக்கீங்க, அது நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் தயார் பண்ணிக்கணும். ஆனால் பெரும்பாலும் அந்த கோர்ஸில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்போ ஜென்ரலாக கோர்ஸில் என்ன சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, டீடாக்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி பழைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசக்கூடாது, பீ பீப்புள் டீடாக்ஸ், மீடியா டீடாக்ஸ் சிம்பிளாக சொல்லுவேன், அதை பண்ணணும். பட் சில கோர்ஸ் அதை மென்ஷன் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வாங்கக்கூடிய கோர்ஸில் பாருங்கள், அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, அதை பார்த்துட்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. நம்ம இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இந்த டீடாக்ஸ் விஷயம்லாம் நம்ம டீடாக்ஸ் கண்டிப்பாக பண்ணால் தான் லைஃப் மாறும். ஸோ அது ஒன்று சொல்லிக்கிறேன். அது நீங்கள் என்ன எந்த கோர்ஸோ எந்த கோர்ஸை மென்ஷன் பண்ணுறாங்களோ இல்லையோ அப்படி இல்லை, ஜென்ரலாக நீங்கள் டீடாக்ஸ் பண்ண பண்ண உங்களுக்கு லைஃப் கண்டிப்பாக மாறிட்டே வரும். ஸோ ஏன்னா அது ஆல்ரெடி நான் சேனல் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், இந்த வீடியோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இது நீங்கள் ரொம்ப முக்கியமான விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கணும்.
நாலாவது ரொம்ப முக்கியமான விஷயம், பேருக்காக கோர்ஸ் வாங்காதீங்க. சில பேர் வந்து இந்த கோர்ஸ் வந்து நல்லாயிருக்கும் நினச்சி வாங்காதீங்க. அது போக இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் ரெக்கமெண்டட் பண்ணுவாங்க, இந்த கோர்ஸ் நான் எடுத்தேன் என் லைஃப் மாறிச்சு அப்படிம்பாங்க. பட் நீங்கள் அதான் சொல்கிறேனே, இந்த நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் யோசித்து அந்த கோர்ஸ் வாங்குங்க. ஸோ நம்ம சுச்சுவேஷன் எல்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு நம்ம வாங்கலாமா வேணாமா. ஸோ அதான் நான் நான் பழைய வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் பார்த்தீங்கன்னா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரூல், அந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ ஒரு கோர்ஸ் வாங்க போறீங்கன்னா யோசிங்க, இருபத்தி நாலு ஒரு நாள் ஃபுல்லாக யோசிங்க, அந்த கோர்ஸ் நமக்கு எப்படி என்ன இருக்கும், அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகணும் நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கேட்டு அப்புறம் நீங்கள் எடுங்க. ஏன்னா இப்போ கோர்ஸ் வந்து இப்போ ஒரு ஆயிரரூவா ஐநூறுரூவா அப்படின்னா okay, but more than two thousand மேலே போச்சுன்னா பார்த்துக்கோங்க, உங்களோட எக்ஸ்பென்ஸ் பார்த்துக்கணும். ஸோ அது ரொம்ப முக்கியமானது ஒன்று. ஸோ இதுதான் இந்த எல்லா விஷயங்களும் அனலைஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் நீங்கள் இந்த கோர்ஸ் வாங்கலாமா வேணாமான்றது முடிவு எடுத்துக்கோங்க. ஸோ அது மாதிரி பிளைண்டாக போய் எந்த கோர்ஸையும் வாங்கிடாதீங்க. ஸோ அதான் என்னுடைய சஜஷன்.